இனிய வணக்கம். நூல்காஞ்சி நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. நண்பர்களே, இன்றைய நமது தலைப்பு என்னன்னா, வாழ்வை நீட்டிக்கும் வாழ்வை உயர்த்தும் நெல்லிக்காயை பற்றி. நமக்கெல்லாம் தெரியும் நெல்லிக்காயில என்ன இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. பொதுவாவேங்க இந்த வாழ்வை நீட்டிக்கிறதுங்கிறத எல்லா மாநிலங்களுக்குமே ஒரு தனி விருப்பம் எப்பவுமே இருக்கும். அது இல்லாதவங்களும் யாருமே சொல்ல முடியாது. அது எப்ப தெரியும்னா, அந்த வயதான காலத்துல சொல்லுவாங்க, எனக்கு இன்னொரு 10 நாள் கிடைச்சா நல்லா இருக்குமே, இன்னும் ஒரு நாள் கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா அதற்கு பலன் இருக்குதுங்க. இன்னைக்கு நிறைய ஆய்வுகள், மருத்துவர்கள் எல்லாமே வாழ்வை நீட்டிப்பதற்கான அந்த மருந்துகள் எல்லாம் கண்டுபிடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுல சில வெற்றிகளும் பெற்றிருக்காங்க. இன்னும் அது ஆய்வுகளே போய்கிட்டு இருக்குது. இப்படி இதுல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் என்பது உயர்ந்த இடத்துல இருக்குதுங்க. எப்பவுமே இந்த பிணி என்று சொல்லக்கூடிய நோய்க்கு மருத்துவம் முதல் இடத்துல இருக்கு. இந்த மருத்துவம் பல வகை உண்டுங்க. மூத்தோர் மருத்துவம் இருக்கு. நீங்கள் உடல் நடை பயிற்சி செய்யறீங்க பாருங்க, அதுவும் கூட ஒரு வகை மருத்துவம் தான். பாட்டி மருத்துவம் இருக்குதுங்க. இந்த பாட்டி மருத்துவம் இன்னைக்கு நம்ம வீட்டுல பல விதத்துல பாட்டியே இல்லை, அப்புறம் எங்க போய் பாட்டி மருத்துவம் பாக்குறது. இப்படி மருத்துவம் பல வகைகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாங்க இந்த நெல்லியை பத்தி பேசுறதுக்காக எடுத்துக்கொண்ட இலக்கியத்திலையும் இந்த நெல்லியை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல பாருங்க, இந்த சிறுபாணாற்று படையில அதிகமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது எந்த நூல்ல பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா சிறுபாணாற்று படை நூல்ல தான் அது பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படி அதிகமான் அவர்கள் ஔவைக்கு கொடுத்த நெல்லிக்கனி பார்ப்பதற்கு முன்னாடி அந்த வரிகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, அந்த வரிகள் வந்து இதுதான். கமழ்பூஞ் சாரல் கனி நெல்லி அமிழ்துவிளை தீங்கனி ஔவைக்கு ஈந்த உறவு சினம் கனலும் ஒளிதிகழ் நெடுவேல் அரவு கடல் தானை அதிகனும் கரவாது அப்படிங்கிற அந்த சிறுபாணாற்று படை வரிகள். இப்போ இதுல வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதிகமான் தான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்திருக்காரு, சரிதான். இதுல ஆனா சில வரிகள் இருக்குது பாத்தீங்களா. அந்த வரிகள்லாம் என்ன சொல்லுதுனாங்க, இந்த கனி இருக்குது பாருங்க, எப்பேற்பட்ட உயர்வான கனினா இன்னைக்கு கிடைக்குத நெல்லிக்கனி வந்து வேறு வகையை சேர்ந்தது. அதாவது இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நெல்லி வந்து பெருநெல்லி, அறநெல்லி. இந்த பெருநெல்லியும் அறநெல்லியும் தான் இன்னைக்கு கிடைக்குது. ஆனா கருநெல்லி நமக்கு கிடைக்கிறது இல்ல. அதிகமானவர்கள் ஔவைக்கு கருநெல்லி கொடுத்ததாகத்தான் ஒரு கருத்து, ஒரு செய்தியும் பதிவு பண்றாங்க. அந்த கருநெல்லி இன்னைக்கு எங்க இருக்குது, அது எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தி தான் இருக்குதே தவிர அது நமக்கு தெரியல. ஆனா நெல்லிக்குன்னு சில தனியான சிறப்பு குணங்கள்லாம் உண்டு. நான் அதுக்குள்ள எல்லாம் போகல, ஏன்னா அதை பத்தி நீங்களே எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வரிகளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, அரிய பொருள் மீது, ஒரு பொருள் மீது இருக்கக்கூடிய பற்றை, அரிய பொருள் மீது உள்ள பற்றை விட்ட தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார் அதிகமான் மன்னன் அவர்கள். அந்த கனி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பொருள் தாங்க. அந்த பொருள் மேல அவருக்கு அது ஒரு அரிய கனின்னு அவருக்கும் தெரியும். அந்த கனியை அவர் சாப்பிட்டுருக்கலாம்ல, ஆனா அவர் சாப்பிடாம அதை யாருக்கு கொடுக்கிறாருங்க? ஒரு புலவருக்கு கொடுக்கிறார். அதான் அந்த பற்றை விட்டு, அவருக்கு எது மேலையுமே பற்று இல்லை அப்படிங்கிறது அனைவரும் அறிந்திருந்தாலும் கூட அந்த கனியின் மீதும் பற்றே இல்லாமல் பாருங்க, வாழ்வை நீட்டிக்கக்கூடிய, வாழ்வை உயர்த்தக்கூடிய நல்ல சுவை கொண்ட தீங்கனியை தாம் உண்ணாமல் பிறருக்கு கொடுக்கும் மனம், ஒரு பொருள் மீது இருக்கும் பற்று. நமக்கும் எத்தனையோ பற்று இருக்கிறது, அது நம்மளையும் பற்றி கொள்கிறது, பிறரையும் பற்றி கொண்டு விடாப்புடியா நிற்கிறது. அப்படி பற்றை நாம் விட்டு விட்டாலே நமக்கு ஈகை செய்யும் மனம் வந்துவிடும். சரி, இப்படி ஈகை செய்யும் மனம் கொண்ட இவருடைய வீரம் எப்பேற்பட்ட வீரம் தெரியுங்களாங்க? இவரை நாட்டை சுற்றியோ அல்லது இவரைக்கோ எதிர்த்து போரிடு வரக்கூடிய மன்னர்கள் உறவு சினம் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, ஐவகை ஆயுதங்களை கொண்டு, இந்த ஐவகை ஆயுதங்கிறது இன்னைக்கும் பயன்பாட்டுல இருக்குதுங்க. அதாவது நமக்கு முப்படை என்று தெரியும், அந்த முப்படைக்குள்ளதான் இந்த ஐவகை ஆயுதங்களும் வரும். அது ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. இந்த ஐவகை ஆயுதங்களை கொண்டும் இவருடைய நாட்டுக்கு எதிராக போர் செய்ய வந்தால் கூட அதிகமான் என்ன செய்வாராம், உடனடியாக களத்தில் தோன்றி தமது வீரத்தை வெளிப்படுத்துவாராம். அது எப்படி வெளிப்படுத்துவாருங்க பாருங்க, எழுதுறாங்க, ஆழ்ந்து சிந்தித்து அகண்ட பார்வை கொண்டு கூர்ந்து செயல்படுவாராம். நெடுவேல், அதான் உறவு சினம், நெடுவேலுங்கிற அதுல ஒரு வார்த்தை வரும். எவ்வளவு அழகான சொற்களை கொண்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. இவர் எப்பேற்பட்ட வீரர் பாருங்க. இவர்கிட்ட இருக்கக்கூட படைகள் எல்லாமே கடல் அலை போல் இருக்குமா. இவரு தங்கள் நாட்டுக்கு எதிராக வருகிறார்கள் என்று சொன்னாலே அங்கே முதலாக நிற்பவர் அதிகமான், அதிகமானுக்கு துணையாக நிற்பவர்கள் படை வீரர்கள் அப்படின்னு சொல்லி இந்த சிறுபாணாற்று படை நூல்ல புலவர் நத்தனார் அவர்கள் மிக அழகாக எழுதியிருக்கார். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்கனியை அதிகமான் அவைக்கு ஈந்த கொடுத்துட்டாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த நெல்லிக்காவை பத்தி வேற ஏதாவது சிறப்பு இருக்கா? ஏன்னா இது நடந்த காலம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா இது சங்க இலக்கியத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கும் அந்த நெல்லி மரம் வந்து பாத்தீங்கன்னா தல மரமாக நம்ம தமிழ்நாட்டுல திருவாரூர் மாவட்டத்துல இருக்குதுங்க. தலமரமா இருக்குதுங்க. அந்த கோயிலினுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த கூகுள் எல்லாம் எடுத்து தேடி பாருங்க, வந்துரும். அப்படியே நீங்க கூகுள் எடுக்கும் போது எங்களுடைய நூல் காஞ்சி சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நாங்க எவ்வளவு டீம் ஒர்க் போட்டு எவ்வளவு செய்திகளை தேடி பிடிச்சி பேசுறோம். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் கொடுத்துருங்க.
நாங்க சொல்லக்கூடிய செய்திகளும் நல்ல செய்திகள், அதை பிறருக்கு ஷேரும் கொடுங்க. அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா திருவானேஸ்வரர் கோயில், அதாவது ஒரு சிவதலங்க. அது 117வது சிவன் கோவில். அது தென்கரை காவிரி ஆற்றங்கரையின் ஓரமாக அந்த சிவன் தலம் அமைந்திருக்கிறது. நீங்க கூகுள்லயே பார்க்கலாம். அந்த கோயிலினுடைய தலமரம் வந்து நெல்லி மரம் தான். பாருங்க எவ்வளவு சிறப்பான ஒரு மரம் அங்க இருக்குது பாருங்க. இப்பவும் அங்க போய் பார்க்கலாம் நீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருநெல்லி வகை சார்ந்த மரங்கள் தான் இருக்கு. கருநெல்லி மரம் இப்ப கிடைக்கிறது இல்லை. இது போக அந்த கோயில்லையே எப்படிங்க, அந்த திருவானேஸ்வரர் கோயில்லையே ஒரு இலக்கிய பாடலும் இருக்குதுங்க. அந்த பாடல் பாருங்க. அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 40 வரிகளை கொண்ட பாடல். ஆனா உங்களுக்கு நான் மிக அழகா இனிமையா 4 வரியில சொல்ல போறேன். இந்த 4 வரிய பாடிய பாடல் புலவர் யாருங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி அந்த வரிகள் சொல்றேன் பாருங்க. இந்த வரிகள் வந்து பாருங்க, இதுதான். தலைதான் அது ஏந்திய தம் அடிகள், கலைதான் திரிகாடு இடம் நாடு இடமாம், மலைதான் எடுத்தான் மதில் மூன்றுடைய நிலைதான் நெல்லி கா. இங்க காங்கிறது காவல்னு பொருள் பொருந்திரும். நெல்லிக்கா உள் நிலையாவனே அப்படின்னு திருஞான சம்பந்தர் இந்த பாடலை அந்த கோயில்லயே பாடியிருக்காருங்க. ஒரு நெல் நமக்கு தெரிஞ்சு நமக்கு என்ன தெரியுங்க, அந்த நெல்லிக்காயில சில சுவைகள் இருக்குன்னு சொல்லுவோம். அதாவது எடுத்து வாயில வச்சோன்னு என்ன தோணுங்க, புளிக்கும் கசக்கும் தொவுருக்கும். நெல்லிக்காய் மட்டும் நம்ம சாப்பிடணும்னு தோணவே தோணாது, அப்படித்தான் இருக்கும். ஆனா அந்த நெல்லிக்காய்க்குள்ள எவ்வளவு சத்துக்கள் இருக்குது பாருங்க. அந்த நெல்லிக்காய்க்குள்ள 5 சுவைகள் இருக்குதாமா. இப்படி அந்த நெல்லிக்கனியை பற்றி பாடுகிறார். இப்பேற்பட்ட இந்த அரிய செய்திகள் எல்லாம் உங்க கூட நாங்க இன்னும் பகிர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.